ஏய் நீ இங்க இரு, நான் தொடங்கினதுக்கே பயப்படுற, நீ பொறுத்திருந்து பாரு. இப்பவே என்னை கண்டு அஞ்சுற, இன்னும் 5 ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ கெஞ்சுவன். நீ பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையா? இந்த நாட்டின் சட்டத்திற்கு கண்ணீர் கிடையாது, கண்ணு இருக்கு, கண்ணீர் கிடையாது. அது எதை பற்றியும் கவலைப்படாது. நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், சட்டத்தின் காவலர்களுக்கு ஒண்ணு சொல்றேன். உங்கள் சட்டம் எங்கள் பேச்சுகளுக்கு தடையிடலாம், எங்கள் செயல்பாடுகளுக்கு தடையிடலாம், ஆனால் எங்கள் உணர்வுக்கும் எங்கள் கனவிற்கும் என்ன சட்டம் போட்டு தடைபடுவீர்கள்? விடுதலை புலிகளை ஆதரிக்க கூடாது, ஆதரிக்கல. நாங்கள் ஒவ்வொருவருமே விடுதலை புலிகளாக உணர்கிறோம். நான் ஆதரிக்கல, ஏன்னா நானே என்னை ஆதரிச்சு பேசுற பைத்தியக்காரத்தனம். அதனால நான் அதை செய்ய தயாரா இல்லை.